செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. புதிய குடியிருப்பு வீடுகள் அமைக்க மக்கள் எதிர்ப்பு, சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் அறிவிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த மேலக்கோட்டையூர் பகுதியில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் சார்பாக புதியதாக அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் அமைய உள்ளது. இந்த திட்டத்தினை கைவிட வேண்டியும் ஏற்கனவே உள்ள இப்பகுதியில் குடிநீர் வசதி, போக்குவரத்து வசதி மற்றும் முறையான கழிவுநீர் பாதை இல்லாமல் அப்பகுதி மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் இந்த குடியிருப்பு வீடுகள் அமைந்தால் மேலும் சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இப்பகுதிக்கு தேவையான அடிப்படை வசதி செய்து கொடுத்துவிட்டு பின்பு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். துறை சார்ந்த அதிகாரியிடம் புகார் அளித்தோம், இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்துள்ளனர். தமிழக முதல்வரும் மாவட்ட ஆட்சியரும் நேரில் வந்து ஆய்வு செய்து தகுந்த நடு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோஷங்களை எழுப்பினர். பின்பு தாழம்பூர் காவல் ஆய்வாளர் சார்லஸ் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் தணிகாசலம் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதன் பின்னர் துறை சார்ந்த அதிகாரியிடம் பேச விரைவில் மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் ஓரிரு நாட்களில் நடத்தப்படும் என்று உத்தரவாதம் அளித்ததின் பேரில் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஐயா சிஎம் அவர்களுக்கு வணக்கம். எங்களோட கோரிக்கை என்னன்னா, ஏற்கனவே இங்கே வந்து டிப்ளைடி காலேஜ் வந்திருக்கு, பிஏ இது ஸ்போர்ட்ஸ் காலேஜ் வந்திருக்கு, குவார்ட்டர்ஸ் வந்திருக்கு, ஸ்கூல் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நாங்கள் உத்தரவு கொடுத்து நாங்கள் எதுவுமே தடை பண்ணலை. இங்கே யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. எங்களோட கோரிக்கைக்கு தண்ணி வந்து குவார்ட்டர்ஸில் இருக்க ரெண்டாயிரத்தி எழுநூறு தண்ணி வந்து கக்கூஸ் தண்ணி வந்து வெளியில் வருது. அந்த தண்ணியை தான் நாங்கள் ஃபில்டர் பண்ணி குடிச்சுக்கிருக்கிறோம். இது மூலியமாக நாங்கள் ஐயா கலெக்டர்கிட்டையும் போய் மனு கொடுத்துருக்கோம். இது வரையும் எங்களுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் வரல. எல்லா இடத்துக்கும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இப்போ இது பக்கத்துலேயே எங்கள் பக்கத்துலேயே சிறு கொஞ்சம் குழந்தைங்க விளையாடுற இடம் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே ஆறாயிரம் குடும்பம் திடீர்னு கொண்டு வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு ஒரு ப்ராஜெக்ட் வைக்கிறாங்க. ஆல்ரெடி இங்கே போலீஸ் வளாகத்தில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு வீடு இருக்குது. அதுக்கே எசென்ஷியல் நீடு கொடுக்கறதுக்கு முடியல. அந்த சுச்சுவேஷன் இருக்கும்போது இங்கே குடிக்கிற தண்ணியே ஒரு குவாரியையும் ஏரியும் நம்பி இருக்காங்க. கழிவு நீர் போகிறதுக்கு வழி இல்லை. இந்த ராஜீவ்காந்தி நகர் ராஜீவ்காந்தி நகர் வழியாக தான் வந்து கழிவு நீர் ஓப்பனில் தான் போயிட்டுருக்கு. அதுக்கே இன்னும் ஒரு ஆப்ஷன்ஸ் இல்லாத போது இங்கே ஆறாயிரம் குடும்பம் கொண்டு வந்து இந்த ப்ராஜெக்ட் இருந்தால் இருக்கிறவங்க எப்படி வாழ்கிறது? இருக்கிறவங்களுக்கு எந்த ஆப்ஷனுமே இல்லை. வாழ்கிறதுக்கு வழி இல்லாத போது எப்படி இதை கொண்டு போவீங்க? ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஒரு எமர்ஜென்சின்னா இங்கேருந்து வெளியே போகணும்னா டூ கிலோமீட்டர்ஸ். போலீஸ்காரங்களுக்கே இந்த நிலமையில தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கே குடிக்க தண்ணி இல்லைங்க, கழிவு நீர் போக வழி இல்லை. இல்லை ஆறாயிரம் குடும்பம் இங்கே வந்தாங்க எப்படிங்க கவர்மெண்ட் கொண்டு வருவாங்க?
மருத்துவமனை கிடையாது, ஸ்கூல் கிடையாது, பஸ்ஸு வசதி கிடையாது.
பஸ்ஸு வசதி கிடையாது.
இப்போ ஆறாயிரம் குடும்பம் இங்கே இருக்குது. மொத்தமாக ஐயாயிரம் குடும்பம் இருக்காங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் குடும்பம் ராஜீவ்காந்தி நகரில் இருக்காங்க. யாருக்குமே இங்கேருந்து வெளியே போகிறது டூ வீலர் இல்லைன்னா ஆப்ஷனே கிடையாது.
எங்களுக்குன்னு ரேஷன் கடை கிடையாது.
ரேஷன் கார்டே கிடையாது, எதுவுமே இங்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ப்ராஜெக்ட் இங்கே வந்தால் எப்படி வாழ்கிறது?
இந்த பிரச்சனை தொடர்ந்து எவ்வளோ நாளாக இருந்துட்டு இருக்கு?
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக போயிட்டுருக்கு சார். இந்த குடியிருப்பு வளாகம் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் சாவி கொடுக்கும்போது உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்.